Hi friends, welcome to Almubin kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம கிச்சன்ல ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போறோம். ஸோ எல்லாரும் மிஸ் பண்ணாம வீடியோவை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாம இன்னைக்கு பார்க்க போற பதிவு ரொம்பவே முக்கியமான பதிவு. ramadan மாதத்தில் நோன்பு வைப்பதால் ஏற்படக்கூடிய மருத்துவ நன்மைகளை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ramadan மாதத்தில் முப்பது நோன்புகளை வைப்பதால் உடலுக்கும் மூளைக்கும் மிகப்பெரிய மருத்துவ நன்மைகள் கிடைப்பதாக அமெரிக்க ஆய்வுகள் தெரிவிக்கின்றது. அது என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம ஒண்ணு ஒன்னா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம உடம்புல மாசக்கணக்கா தங்கி இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை வெளியேற்ற இந்த ஃபாஸ்டிங் நமக்கு உதவி பண்ணுது. அதாவது மாசக்கணக்குல நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் தான். வீட்டு உணவுகளை தவிர வேற உணவுகளான ஜங்க் ஃபுட்னு சொல்லக்கூடிய பீட்சா, பிஸ்கெட், ஸ்வீட்ஸ் இது எல்லாம் நம்ம நிறையவே சாப்பிடுறோம். இதெல்லாம் சேர்ந்து நமக்கு நச்சு பொருளா நம்ம உடம்புல ஆங்காங்கே அங்கேயே தங்கிருது. இது வெளியேறாம அப்படியே இருக்குது. நம்ம ஃபாஸ்டிங் பண்றனால இது எல்லாமே முழுமையா நமக்கு வெளியேறுகிறது. இதைத்தான் நாம அட்வான்ஸ்டு கிளைகேட்டன் என் ப்ராடக்ட்ஸ் ஏஜிஇஸ்னு சொல்றோம். இந்த ஏஜிஇஎஸ்லாம் நம்ம உடம்புல கொழுப்பா மாதிரி அங்கங்க தங்கிருது. இந்த ஏஜிஸ்ல இருக்கக்கூடிய ஃபேட் அண்ட் நச்சு பொருட்கள் எல்லாமே பதினாறு டு பதினெட்டு மணி நேரம் ஃபாஸ்டிங் இருப்பதால நம்ம உடம்புல இருந்து முழுமையா வெளியேறுது அப்படிங்கிறத அமெரிக்க ஆய்வுல நிரூபணம் செய்யப்பட்டுள்ளது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்ம நோன்பு இருப்பதால் தேவையற்ற கொழுப்புகள் வெளியேற்றம் செய்யப்படுகிறது. நோன்பு வைக்கும்போது நம்ம உடம்புல கீட்டோசிஸ் ப்ராசஸ் ஏற்படும். கீட்டோசிஸ் ப்ராசஸ் அப்படின்னா நம்ம நோன்பு வைக்கும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய குளுக்கோஸ் எல்லாமே வெளியேறும். குளுக்கோஸ் வெளியேறினதுக்கு அப்புறம் நம்ம உடம்புக்கு எனர்ஜி தேவைப்படும். அப்ப நம்ம உடம்புல ஃபேட் எல்லாமே எனர்ஜியா கன்வெர்ட் ஆகுது. இதைத்தான் நாம கீட்டோசிஸ் ப்ராசஸ் அப்படின்னு சொல்றோம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஃபேட் எல்லாமே ஈஸியா வெளியேற்றம் செய்யப்படுகிறது. அதாவது விசரல் ஃபேட்னு சொல்லக்கூடிய ஆர்கன்ஸ்க்கு உள்ள இருக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாமே வெளியேற்றம் செய்யப்படுகிறது. மூணாவதா பிளட்ல இருக்கக்கூடிய சுகர் நேச்சுரலா கம்ப்ளீட்டா குறையறதுக்கு இந்த நோன்பு நமக்கு உதவியா இருக்கு. நாலாவதா நோன்பு வைக்கிறனால மூளையோட செயல்திறன் அதிகமாகுது. ஏன் அப்படின்னா பிரெயின் டிரைவ்டு நியூரோட்ரோபிக் ஃபேக்டர் நமக்கு அதிகமாக செக்ரேட் ஆகுது. இது அதிகமாக செக்ரேட் ஆகும்போது நமக்கு புதிய செல் உற்பத்தி அதிகமாகுது. புதிய செல் உற்பத்தி அதிகமாக செக்ரேட் ஆகும்போது நமக்கு நேச்சுரலாகவே மூளையோட செயல்திறன் ரொம்ப அதிகமாகுது. அஞ்சாவதா நோன்பு இருக்கிறனால கொலஸ்ட்ரால் லெவல் குறைய ஆரம்பிக்குது. கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் வர அதிக வாய்ப்பு இருக்கு. நம்ம நோன்பு வைக்கிறனால கொலஸ்ட்ரால் லெவல் குறைஞ்சு இது எல்லாமே தடுக்கப்படுது. ஆறாவது கார்டிசால்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன் நம்ம உடம்புல இருக்கு. இது அட்ரினல் சுரப்பி சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். நம்ம உடம்புல ஸ்ட்ரெஸ் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா இந்த கார்டிசால் சுரப்பி அதிகமா சுரந்து இதனால பல விளைவுகளை ஏற்படுத்தும். தலைவலி, உடல் வலி, உடல்ல ஆங்காங்கே வீக்கம் இது போன்ற பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நம்ம நோன்பு வைக்கிறனால நம்ம உடல்ல கார்டிசால் ஹார்மோன் லெவல் கம்மியாகி இந்த மாதிரியான பிரச்சனையிலிருந்து நம்மளை தடுக்க இந்த நோன்பு நமக்கு நேச்சுரலாவே உதவுது.
என்ன நண்பர்களே, ramadan மாதத்தின் நோன்பு வைப்பதால் ஏற்படக்கூடிய மருத்துவ நன்மைகளை பத்தி ஓரளவு தெரிஞ்சிருப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புறேன். நல்லது எங்க இருந்தாலும் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோட சந்திப்போம். Thanks for வாட்சிங் my friends and viewers. Take care. Bye.